Hello friends, welcome to my channel Safi's Diary. அடிக்கடி மலச்சிக்கல் வர்றது, சாப்பிட்டது எதுவுமே ஒழுங்காக செரிக்காமல் பல தொந்தரவுகளை கொடுக்கறது, அடிக்கடி வாயு வெளியேறிக்கிட்டே இருக்கிறது, இந்த பிரச்சனை எல்லார்கிட்டையுமே இப்போ பார்க்க முடியுதுங்க. கிட்டத்தட்ட பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் சாப்பிட்ட உணவு ஒழுங்காக செரிக்காமல் அது வயிற்றுலையோ இல்லை குடல்லையோ தங்கும் பொழுது உங்களுக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. இதிலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிற ஒரு சின்ன கஷாயத்தை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு சீரகம் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு மல்லி விதைகள் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆளி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலேயே நம்ம போய் வாங்கிக்கலாம். அது கூடவே வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் அளவு, அதையும் நான் அந்த கிளாஸில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டேன். இப்போது இது கூடவே பெருஞ்சீரகம் சொல்லுவோம்ல, இல்லை சோம்புன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க, அதுவும் ஒரு கால் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நம்ம என்றைக்கு குடிக்க போகிறோமோ அதுக்கு முந்தின நாள் இரவு நம்ம ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்து நான் வந்து இப்போ நைட்டு ஃபுல்லாக நான் ஊற விட போகிறேன். இப்போ ஊறிடுச்சு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு நம்ம பாயில் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப நேரம் நம்ம பாயில் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் பாயில் பண்ணிங்கன்னா அது நம்ம போட்ட ஒரு ஒரு பொருளோட முழு அந்த பலனும் நமக்கு கிடைக்காது. அதனால ஓரளவுக்கு லேசான வெது வெதுப்பான சூடாகும் போதே நம்ம வந்து அதை யூ எடுத்து குடிக்க வேண்டியது தான்.
இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம வடிகட்டி உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதை தினமும் காலையில் உணவுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிங்க. இதை குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து எதுவுமே சாப்பிடாதீங்க. வெறும் ரெண்டு நாள் இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எப்பேற்பட்ட வாயு தொல்லை பிரச்சனைகளும் உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனையும் இருந்த இடமே தெரியாமல் காணாம போயிடும்.
இந்த கஷாயத்து கூடவே நீங்கள் சில உணவு முறை தவறுகள்லாம் செய்வீங்கள்ல, அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றது மூலயமா இந்த வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை இதுலேருந்து கூட நீங்கள்
உங்களை தற்காத்துக்கலாம். நான் அப்லோட் பண்ணுற எல்லா மருத்துவம் சார்ந்த எல்லா பதிவுகளும் நான் பர்சனலாக ட்ரை பண்ணாமல் நான் எந்த வீடியோவும் மேக் பண்ணதில்லை. அதனால் இதை நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்பவுமே எஃபெக்டிவ். ஸோ என்னோட இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு தெரியும் நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. அதனால் நிறைய பேர் சும்மா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அதோட நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நெக்ஸ்ட் வர என்னோடய நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரா மாதிரி பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.